வணக்கம் நண்பர்களே. மனக்கவலை, சோகம், பயம், பதட்டம் இது நம்ம பல பேரோட வாழ்க்கையில் அவர்களுடைய வெற்றிக்கு, அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கு. இந்த தடைக்கல்லாக இருக்கக்கூடிய இந்த மனக்கவலை, சோகம், பதட்டம், பயம் இது எல்லாம் எதனால் வருதுன்னா, இது ஆழ் மனதில் பதியப்பட்ட பல நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான வளர்ப்பும் எதிர்மறையான சுற்றுப்புற சூழ்நிலையும் தான். இதை நம்ம நினச்சா நம்மளே ஒவ்வொருத்தரும் கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ அது எப்படி இந்த மனக்கவலை, இது மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை நாமளே சரிப்படுத்தி கொள்வது? சரிப்படுத்தி கொள்றதுன்னா எங்கெல்லாம் மனக்கவலை, சோகம் இதெல்லாம் ப்ராக்டிஸ் இருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுக்கு நம்மளே சில விஷயங்களை புரிய வச்சு சொன்னோம்னா அதான் தன்னெஞ்சு அறிய. தன்னெஞ்சு அறியங்கிறது பார்த்திங்கன்னா தன்னைத்தானே அறிதல் அப்படின்னு நம்ம பழங்காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ தன்னைத்தானே அறிதல்னா நம்ம மேலே எதனால் சோகம், எதனால் பயம், எதனால் பதட்டம்னு நீங்கள் மனசுக்கு சொல்லணும். அப்போ மனசுக்கு என்ன சொல்கிறது? நீங்கள் இதனால தான், இந்த காரணத்தினால தான் பயம், அப்போ அது பயம் இல்லை, அதை நான் திரும்ப திரும்ப செய்வேன். இதனால தான் சோகம்னா அது சோகம் கிடையாது, சோகப்படுறதுக்கு அது ஒன்றும் இல்லை. அப்போ ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு ஃப்யூச்சரை நினச்சி ஒரு பயம், ஏற்கனவே யாராவது ஒருத்தர் உங்களை காயப்படுத்துறதுனால வர பயம், அது நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையில் நிரந்தரங்கிறது தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பது தான் நிரந்தரம். அப்போ அந்த கவலை, பதட்டம், பயம் இதுக்கெல்லாமே என்ன ஒரு தீர்வு அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய சுற்றுப்புறமும் நம்மளுடைய மகிழ்ச்சியான என்வாயன்மெண்ட்டும் நடை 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 தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்போது என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுவிக்கலாம். உலக லெவலில் நடந்த ஆராய்ச்சியில் மனக்கவலை, மன அழுத்தம், சோகம், பயம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தொடர்ந்து வெளி சுற்றுப்புறத்தில் நடந்து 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 நடைபயிற்சி மேற்கொண்டும், அது மாதிரி நடந்து தொடர்ந்து நடந்து மக்களிடம் ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுத்தியும் பல பயணங்கள் ஏற்படுத்தியும் அது குறையுதுன்னு ஒரு ஆராய்ச்சியை முடிவுகள் வந்திருக்கு. அதில் 90% இதிலிருந்து தொடர்ந்து நடந்தால் அதிலிருந்து விடுபடலான்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே வந்திருக்கு. அது இப்படி தொடர்ந்து நடைபயிற்சி மேற்கொண்டால் வந்து ஹாப்பி ஹார்மோன் சொல்லக்கூடிய டொபமைன்.